ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது வந்து ஆலங்குளத்தில் ஆலங்குளம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அமையக்கூடிய வெட்டும் பெருமாள் திருக்கோயில். அங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ இங்கே வந்து கோயில் திருவிழா, அதனால் பொங்கல்
ஒரு ஓடு இருந்துச்சு, மறுபடியும் கொடுத்துட்டியே.
கோயில் திருவிழா சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க இருக்குது. ஸோ இப்போ வந்து கோயிலில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆள் தான்.
ஸோ பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சு சிறப்பான முறையில் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆலங்குளம், அதாவது தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இது வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வந்து வீடியோ எடுக்கிறோம். அதாவது கோயில் வழிபாட்டுக்கு வந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை ஷூட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போயிட்டு போயிட்டு இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணும்போது மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருந்திருக்கும். அதை ஷேர் பண்ணி மகிழுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.